இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, LIC HCL, அதாவது எல்ஐசியிலேருந்து அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம்க்கானி அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. வாங்க, அதுக்கான டீட்டெயில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்பர் ஆஃப் அப்ரெண்டிஸ் வேகன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 250 வந்து கொடுத்துருக்காங்க. அப்ரெண்டிஸ் பீரியடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 12 மந்த் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் ஸ்டார்டிங் டேட் வந்து உங்களுக்கு 14 July 2025 tentative date starting வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மந்த்லி ஸ்டைஃபண்டாக உங்களுக்கு வந்து ஒரு 12,000 ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அடுத்த டீட்டெயில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏஜ் ஆன் ஜூன் 1, 2025லேருந்து 20 to 25 years வரை இருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கம்ப்ளீட்டட் கிராஜுவேட் டிகிரி, ஏதாவது ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1 ஜூன் 2025 அதுலேருந்து அதுக்கு முன்னால் வந்து 1 ஜூன் 2021 அந்த டிகிரி முடித்த அந்த குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த கேண்டிடேட் should not have ஏதாவது இருக்கா அப்படின்ற அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்ளை மோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளை மோடு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கேண்டிடேட் should first registration பண்ணிவிட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த போர்ட்டல் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் கீழே வந்து மேனுவல் கைடன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம், முடிச்சாச்சு அப்படின்னா இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து உங்கள் ஃபார்ம் வந்து பார்த்துக்கலாம். ட்ரைனிங் எப்போ போடுறாங்க, என்ன ஏதுன்றதை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, entrance exam will be conducted by BFSI sector, அங்கேருந்து தான் உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு 100 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பேசிக் பேங்கிங் பற்றி கேட்பாங்க, investment of insurance along with quantitative reasoning, digital, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் லிட்டரசி, அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 60 மினிட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆன்லைனை வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான ஃபீஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 944 for general category, OBC general கேட்டகரிக்கு. அடுத்து வந்து BFSI sector skill council of India வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஃபீஸ் அலாட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க ஃபீமேல் அப்படின்னா 708 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ₹472 ஃபார் பிடபிள்யூபி கேண்டிடேட்ஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கேண்டிடேட் வந்து ஷார்ட் லிஸ்டட் பண்ணதுக்கப்புறம் ரிசல்ட்டு வந்து நாங்கள் சொல்லுவோம். அப்போ வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வரணும். அடுத்து பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து application for apprenticeship will be invited during, அது வந்து ஜூன் 13இல் இருந்து 28 ஜூன் 2025 வரை உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் பாயிண்ட் வந்து பி அண்ட் சி அப்படிங்கிற மாதிரி மார்க்ஸ் இருக்கும், ரிமார்க் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து last date to pay the examination fees வந்து பே பண்ணுறதுக்கு Lost date வந்து jun 30 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து all candidates who complete step one, step ஒன்னை வந்து step one and if found eligible receive communication BFSI sector skill கவுன்சிலேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா டேட் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கவுன்சில் அங்கே இருந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த டீட்டெயிலையும் இந்த சைடு போட்டிருக்க அந்த ப்ரொசீஜரையும், அந்த பர்டிகுலர் ப்ரொசீஜரை மட்டும். அடுத்து வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா டேபிள் இயில் வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 36 வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டைஃபண்டாக வந்து ஒரு 12,000 ரூபா தருவாங்க மந்த்லி வந்து. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு எந்த நியூஸஸும் இல்லை. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.